திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த தச்சூர் பகுதியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டமானது நடைபெற்றது. நிகழ்வுக்கு கும்மிடிப்பூண்டி MLA DJ Govindarajan தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக அமைப்பு செயலாளர் RS Bharathi பங்கேற்று உரை நிகழ்த்தினார். அப்போது பிரியாணி தட்டுப்பாடு உள்ளதாகவும் பிரியாணிக்கு பதிலாக குஸ்கா வழங்கப்பட்டதாகவும் திமுக நிர்வாகிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து திமுக நிர்வாகி ஒருவர் ஆபாச வார்த்தைகளால் பேசியும் சமரசம் செய்ய வந்தவர்களை நெஞ்சின் மீது கையை வைத்து தள்ளியும் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நிகழ்விடத்திற்கு வந்த ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் தகராறில் ஈடுபட்டு வந்த நிர்வாகிகளை எச்சரித்து பின்னர் சமரசம் செய்தார். இது அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டது எல்லாமே கரெக்ட்.
ஒரு பசங்க சோறு கடையில் உட்காந்து 5000 பேர் மயிர் பேர் சோறு சொன்னீங்க. சோறு உட்காந்து சோறு
லேடிஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்கடா. லேடிஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்கடா.
பூஜை பண்ணல. நாங்க கூட 100 பேர். எந்த லேடிஸ் சோறு கிடையாது அங்க. எங்க சாப்பிட்டாங்க? எங்க சாப்பிட்டாங்க? பிரியாணி ஆமா, என்ன பண்றாங்க?
போட்டது எல்லாமே கரெக்ட்.
ஏன்டா டேய்?